திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் கழலடிகள் போற்றி போற்றி. திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் நடம் பற்றியது. பதிகப்பலன் மும்மலம் தீர்த்தல். பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். எட்டி இலவம் ஈகை சூரை காரை படர்ந்தெங்கும் சுட்ட சுடலை சூழ்ந்த கள்ளி சோர்ந்த குடற்கௌவ பட்ட பிணங்கள் பரந்த காட்டில் பறை போல் விழிகண் பே கொட்ட முழவம் கூழி பாட குழகல் ஆடுமே. நினந்தானுருகி நிலந்தான் அணைப்ப நேடும் பல் குழிகள் பே துணங்கை எறிந்து சூழும் நோக்கி சூடலை நவிழ்த்தெங்கோ கணங்கள் கூடி பிணங்கள் மாந்தி கழித்த மனத்தவாய் அணங்கு காட்டில் அனல் கையேந்தி அழகல் ஆடுமே. புட்கள் பொதுத்த புலால்வெண் தலையை போறமே நரி கௌவ ஆட்கென்றழைப்ப காந்தை வீச ஆருகே சிறு கூகை உட்க விழிக்க ஊமல் வெருட்ட ஓரி கதித்தெங்கோ பிற்க நட்டம் பேணும் இறைவன் பெயரோ பெருங்காடே. செத்த பிணத்தை தெளியாதொரு பேய் சென்று விரல் சூட்டி கத்தி உருமி கனல் வீட்டெறிந்து கடக பாய்ந்து போய் பத்தல் வயிற்றை பதைக்க மோதி பல பேய் எரிந்தோட பித்த வேடம் கொண்டு நட்டம் பெருமான் ஆடுமே. முள்ளி தேய்ந்து முளரி கருகி மூளை சொரிந்தோக்க கள்ளி வற்றி வெள்ளில் பிறங்கு கடுவெங் காட்டுள்ளே புள்ளி உழைமான் தோளுன்றுடுத்து போலே தோள் பியர் கேட்டு பள்ளி இடமோ மதுவேயாக பரமல் ஆடுமே. வாழை கிளற வளைவாழையிற்று வண்ண சிறு கூகை மூளை தலையும் பிணமும் விழுங்கி மூரலும் முதுகாட்டில் தாழி பனையின் இலை போல் மயிர்கட்டழல்வாய் அழல்கண் பேய் கூழி கணங்கள் குழலோடியம்ப கூழகல் ஆடுமே. நொந்தி கிடந்த சுடலை தடவி நூகரும் புழுக்கின்றே சிந்தே திருந்தங்குறங்கும் சிறுபேய் சீரம படுகாட்டில் முந்தி அமரர் முழவில் ஓசை மூரைமை வழுவமே. அந்தி நிறுத்தம் அனல் கை ஏந்தி அழகல் ஆடுமே. பேய்கள் ஓங்கி வெல்மோ துதிர வேடிகொள் சுடலையுள் ஓயும் உருவில் உளறு கூந்தல் அலறு பகுவாய பேய்கள் கூடி பிணங்கள் மாந்தி அணங்கும் பெரும் காட்டில் மாய நாட மலையான் மகளும் மருண்டு நோக்குமே. கடுவல் உகழும் கழைசூழ் பொதும்பில் கழுகும் பேயுமாய் இடுவல் தலையும் ஏம புகையும் எழுந்த பெரும் காட்டில் கொடுவல் தலையும் பிறையும் ததும்ப கொள்ளென்று இசைப்பாட படுவெண் துடியும் பறையும் கரங்க பரமல் ஆடுமே. குண்டை வயிற்று குறிய சிறிய நேடிய பிறங்கல் பேய் இண்டு படர்ந்த இருள் சூழ் மயான தேரிவாய் எயிற்று பேய் கொண்டு குழவி தடவி வெருட்டி கொள்ளென்று இசைப்பாட மிண்டி மிளிர்ந்த சடைகள் தாழ வீமலல் ஆடுமே. சூடும் மதியம் சடைமேலுடையார் சூழல்வார் திருநட்டம் ஆடும் அரவம் அறையில் ஆர்த்த அடிகள் அருளாலே காடு மலிந்த கனல்வாயேற்று காரைக்கால் பேத்தல் பாடல் பத்தோ பாடியாட பாவம் நாசமே. பாடல் பத்தோ பாடி ஆட பாவம் நாசமே. திருச்சிற்றம்பலம்.